ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் 10வது ஸ்கந்தத்தில் மீதி இருக்கிறது எல்லாம் பார்க்க போகிறோம். சரி, நேற்று என்ன பார்த்தோன்னு ஞாபகம் இருக்கா? நேற்று வந்து அகஸ்தியர் வந்து விந்திய மலையை அரக்கண கதையை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறமேட்டு மனுக்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நாரதர் கேட்குறாரு. அதுக்கு வந்து நாராயண முனிவர் சொல்கிறாரு, ஸ்வயம்புவ தேவியை பூஜை பண்ணதுனால பகையற்ற அரசியும் பிரியவிரதன் உத்தானபாதன் அப்படிங்கிற ரெண்டு பிள்ளைங்களும் ஸ்வயம்புவ மனுவுக்கு பிறந்தாங்க. மூத்தவனாகிய பிரியவிரதனுக்கு ஸ்வாரோசிசன் அப்படிங்கிற மகன் பிறந்தான். அவன் வந்து இரண்டாவது மனுவானான். அவனும் தேவியை பூஜை பண்ணி பகையற்ற ராஜ்யத்தை அடைந்து தனது அரசை தன் குமாரனிடம் ஒப்படைத்து விட்டு சொர்க்கலோகத்தை அடைந்தான். அதன் பின்னர் பிரியவிரதனின் புத்திரன் உத்தமன் மூன்றாவது மனுவானான். அவனும் தேவியை பூஜித்து ராஜரிசிகள் அடையும் நற்கதியை அடைந்தான். பிரியவிரதனின் மகனாகிய தாமசன் நான்காவது மனுவாகி தேவியை பூஜித்து எதிரிகளற்ற அரசையும் வீரதீர 10 குமாரர்களையும் பெற்று தேவியின் அருளால் தன் மனைவியோடு சொர்க்கத்தை அடைந்தான். அதன் பிறகு அவனது சகோதரனான ரைவதன் ஐந்தாவது மனுவானான். அங்கராஜனின் குமாரன் அங்கபுத்திரன் ஆறாவது மனுவாகி தேவியின் அருளால் முடிவில் தேவியின் பதத்தை அடைந்தான். வைவஸ்வத மனு ஏழாவது மனுவானான். எட்டாவது மனுவாக சாவர்ணி மனு அப்படிங்கிறவன் தேவியோட அருளால் மாபெரும் பராக்கிரமசாலியாகவும் சகல மன்னராலும் போற்றத்தக்கவராகவும் திகழ்ந்தான். அவன் வந்து பூர்வத்தில் சுரதன் அப்படிங்கிற மன்னனால் தோற்கடிக்கப்பட்டு காட்டுக்கு போனான். அப்போ வந்து தீர்க்க திருஷ்டி அப்படிங்கிற ஒரு முனிவரை பார்த்து அவர்கிட்ட தேவியோட பெருமையெல்லாம் கேட்டு உபதேசம் வாங்கிக்கிட்டான். அப்புறமேட்டு அவர்கிட்ட தேவியை எப்படி காலராத்திரியாகவும் லக்ஷ்மி தேவியாகவும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமாக விளங்குகிறாள் அப்படின்னு சொல்லி கேட்டானாம். அதுக்கு வந்து அவர் மகாகாளி என்பவள் மது கைடபரை அழிக்க மகாவிஷ்ணுவின் நித்திரையிலிருந்து தோன்றியவள். மகிஷாசுரனை அழிப்பதற்காக பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் மற்றும் அனைத்து தேவர்களின் தேஜ ரூபங்களை ஓருருவாகி மகாதேவி, மகாலட்சுமி அப்படிங்கிற திருப்பெயர்களோடு சக்தி தோன்றி அந்த மகிஷாசுரனை அழித்தாள். மகேஸ்வரியான தேவியை அகிலம் அனைத்தையும் ஆக்கல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில்களையும் வசப்படுத்தி அவரவர் வேண்டும் கோரிக்கைகளை தந்தருள்கிறாள். நீயும் அந்த ஜெகன்மோகினியான தேவியை சரணடை அப்படின்னு சொல்லிட்டு தேவியோட பூஜை முறைகள் எல்லாம் சொன்னாங்களாம். அவனும் அதே மாதிரியே மன்னனால் தேவியை உருவகப்படுத்தி பக்தியோட பூஜை பண்ணானாம். அப்புறம் தேவி அவனுக்கு காட்சி கொடுத்து, நீ மறுபிறவியில் சூரியனிடமிருந்து சாவர்ணி மனுவாகவும் அந்த மன்வந்திரத்துக்கு நீயே தலைவனாகவும் இருப்பாய், அப்போது அதிகமான சக்தியும் அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டாங்களாம். அவனும் மனுவானான். நீங்கள் கேட்டதற்கிணங்க சாவர்ணி மனுவின் சரிதத்தை சொன்னேன். இதை படிப்போருக்கும் கேட்போரும் தேவியின் அருளுக்கு பாத்திரமாவார்கள் அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க அப்படின்னு நாராயணர் சொன்னாராம். உடனே நாரதர் வந்து சரி, இனி மற்ற மனுக்களின் சரிதைகளையும் சொல்லுங்க அப்படின்னதுமே அவைகளை கேட்டால் தேவி பக்தி விளையும். வைவஸ்வத மனுவுக்கு கிருஷ்ணன், உத்திரன், நாபாகன், நாபாகன், விஷ்டன், சரியாதி, திரிசங்கு அப்படின்னு வலிமையுள்ள 6 பிள்ளைங்க இருந்தாங்க. அவங்க அனைவருமே காளிந்தி நதிக்கரையில் ஆகாரம் அருந்தாமல் பலவிதமான உபசாரங்களினால் தேவியை பூஜை பண்ணாங்க. தேவியும் அவங்களுக்கு காட்சி கொடுத்து வேண்டிய வரங்களை கேளுங்க அப்படின்னாங்களாம். அதுக்கு அவங்க வந்து தேவி பகைவரின் தொல்லையற்ற ராஜ்யமும் நீண்ட காலம் வாழ்ந்திருக்கக்கூடிய சந்ததியும் இடையே அழிவையாத போகமும் காந்தியும் புகழும் பக்தியும் எப்போதும் எங்களுக்கு நீங்காமல் இருக்கும்படி வரம் தர வேண்டும் அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே தேவியும் நீங்கள் விரும்பியவாறே தீர்க்க சந்ததியையும் தீர்க்க சம்பத்தும் தீர்க்கானுபவமும் தீர்க்க லாபமும் தீர்க்க ஐஸ்வர்யமும் தேஜஸும் என் அருளால் முறையாக பெற்று மன்வந்திரர்களுக்கு அதிபதிகளாக விளங்குவீர்களாக அப்படின்னு சொல்லிட்டு பிராமரி அம்மனாக உலகநாயகி மறைந்தாளாம். அவர்களும் மறுபிறவியில் சாவர்ணி அப்படிங்கிற மனுவானாங்களாம். இனி அந்த மனுக்கள் வந்த கிரமத்தை சொல்கிறேன் கேளு. தாக்ஷ சாவர்ணி 9வது மனு, மேரு சாவர்ணி 10வது மனு, சூரிய சாவர்ணி 11வது மனு, சந்திர சாவர்ணி 12வது மனு, ருத்ர சாவர்ணி 13வது மனு, விஷ்ணு சாவர்ணி 4வது மனுவாகவும் விளங்கி பிராமரியின் அருள் பெற்றார்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். நாரதர் இதை கேட்டதுமே, சுவாமி பிராமரி அப்படின்னு ஒரு தேவியை சொன்னீங்களே, அந்த தேவி யார், அந்த தேவி ஏன் தோன்றினாங்க, அந்த அம்மன் எப்படி இருப்பாள், அவளது திவ்ய சரிதத்தை சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே நாராயணர் சொல்கிறாரு, முன்பு ஒரு சமயம் அருணன் அப்படிங்கிற அசுரகுல மன்னன் மகா வலிமை கொண்டவனாகவும் தேவர்களிடம் வெறுப்பு உடையவனாகவும் இருந்தான். அவன் வந்து பாதாள லோகத்தை விட்டுட்டு இமயமலைக்கு வந்து காயத்ரியை ஜபித்து தவம் புரிஞ்சான். அவனோட தவத்தால் அவனோட உடலிலிருந்து ஒரு அக்னி எழுந்து எல்லா உலகங்களையும் பஸ்பமாக்குற மாதிரி இருந்துச்சான். அதை பார்த்ததுமே தேவர்கள் எல்லாம் இது என்ன அதிசயம் அப்படின்னு ரொம்ப பயந்து போய் பிரம்மா கிட்ட போய் முறையிட்டாங்களாம். பிரம்மாவும் காயத்ரி தேவியோட போய் அந்த அருணனை பார்த்தாக்கா அவனுடைய உடம்புல வந்து உயிர் மட்டும்தான் இருந்ததாம். அவன் வந்து தவத்திலே அவ்வளோ மூழ்கி இருந்தானாம். அதுக்கப்புறம் அவன்கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அவனும் மரணம் அடையாமல் இருக்க வேண்டும் அப்படின்னானாம். உடனே பிரம்மா சொன்னாராம், நான் விஷ்ணு முதலிய தேவர்களும் மரண நியதிக்கு உட்பட்டவர்கள் தான், அதனால் என்னால் கொடுக்கக்கூடிய வரத்தை கேள் அப்படின்னாங்களாம். உடனே அசுரனும், படைப்பு கடவுளே, எனக்கு யுத்தத்தாலோ அஸ்திர சஸ்திரம் முதலான ஆயுதங்களாலோ ஆணாலோ பெண்ணாலோ 2 கால் 4 கால்களை உடைய ஜீவன்களாலோ மரணம் உண்டாகாமல் இருக்க வேண்டும். தற்போது தேவர்களையெல்லாம் வெல்வதற்கு உரிய அளவற்ற வலிமையையும் கொடுப்பீராக அப்படின்னு கேட்டானா. பிரம்மாவும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். உடனே அந்த அசுரன் வந்து ரொம்ப மமதை கொண்டு பாதாளத்தில் இருக்கிற எல்லா அசுரர்களையும் வெளியில் கொண்டுட்டு வந்துட்டான். ஒருவனை கூப்பிட்டு நீ வந்து இந்திரன் கிட்ட போய் போருக்கு வர மாதிரி சொல்லிட்டு வா அப்படின்னு தூது அனுப்புனானாம். இந்திரன் அதை கேட்டு ரொம்ப பயந்து போய் பிரம்மாவை கிட்ட போய் சொன்னானா. பிரம்மாவும் மகாவிஷ்ணு கிட்ட தேவர்களை அழைச்சிட்டு போனாங்களாம். மகாவிஷ்ணுவும் தேவர்களையும் பிரம்மாவையும் சிவபெருமான் கிட்ட அழைச்சிட்டு போனாங்களாம். அங்கே போய் நடந்ததெல்லாம் சொன்னாங்களாம். அப்போ வந்து தேவர்களே, நீங்கள் பராசக்தி தேவியை சரணடையுங்கள், அவள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவாள்.
அருணாசுரன் செய்து வரும் காயத்ரி ஜபத்தை செய்ய விடாமல் தடுத்தால் அவன் மரணம் அடைவான் அப்படின்னு சொல்லி வானத்திலிருந்து ஒரு ஒளி உண்டானதான். உடனே இந்திரன் வந்து தேவகுரு கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொன்னானா. நாங்களும் தேவியை பூஜிக்கிறோம், நீங்கள் வந்து அந்த அருணாசுரன் எப்படியாவது அந்த மந்திரத்தை நிறுத்துகிற மாதிரி செய்யுங்க அப்படின்னாங்களா. உடனே அவரும் அருணன் கிட்ட போனாராம். போனதுமே என்ன நீங்கள் திடீர்னு என் மேலே பாசமாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டானா. உடனே தேவகுரு சொன்னாராம், நான் பூஜிக்கும் தேவியை நீயும் பூஜிப்பதால் உன் மீது பிரியம் கொண்டு உன்னை பார்க்க வந்தேன் அப்படின்னாங்களாம். இதனால் ரொம்ப இருமாப்பு கொண்டு அருணன் வந்து தன்னுடைய பூஜையோட பரம மந்திர ஜபத்தையே மறந்து போயிட்டானா. தேவகுருவும் வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு திரும்பி போயிட்டாராம். இந்திரனும் மகேஸ்வரிய தேவர்களுடன் பூஜித்தானாம். சில காலம் கழித்து தேவியானவள் கோடி சூரிய பிரகாசினியாகவும் கோடி மன்மத சௌந்தரியவதியும் வினோதமான சந்தனம் பூசியவளும் விசித்திரமான வண்டுகள் மொய்த்திருப்பதை போல் நவமணி மாலைகளை அணிந்திருந்ததால் எண்ணிலடங்கா பெண் வண்டுகள் கோடி கோடி முறைகள் சப்தமித்து கொண்டு வர தேவி கருணாமுத கடல் போல் காட்சி கொடுத்தாளாம். தேவர்களும் தங்களை அருணாசுரனிடமிருந்து காப்பாற்ற வேண்டாங்களாம். தன்னை சுற்றியுள்ள பிராமரங்கள், அதாவது வண்டுகள் சூழப்பட்டிருக்கும் பிராமரி அம்பிகை தனது திருக்கரங்களில் இருந்த பிராமரங்களையும் தன்னை சுற்றியுள்ள பிராமரங்களையும் பலவித வண்டு உருவம் எடுக்கச் செய்து அருணாசுரன் மேல் ஏவிவிட அவனும் மரணமடைந்தான். அருணாசுரன் மடிந்ததும் தேவர்கள் தேவியை கொண்டாடினார்கள். தேவியும் மகிழ்ந்து அவர்களுக்கு வரங்கள் வழங்கி தன் பக்தியையும் தந்தருளி மறைந்தாள். மகரிஷியே, பிராமரி அம்மனின் சரிதம் இதுவே ஆகும். இதை படிப்போரும் கேட்போரும் பயங்களில் இருந்து விடுபட்டு வாழ்வார்கள். அவர்களுக்கு சகல பாவமும் அகன்று போகும். இந்த ஸ்கந்தத்தில் சகல மனுக்களின் சரிதமும் கூறப்பட்டன. தேவி மகாத்மியத்தை வாசிப்போரும் கேட்போரும் தேவ சாயுஜ்ய பதத்தை அடைபெறுவார்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த கதையை ஃபஸ்ட்டு யார் யாருக்கு சொல்கிறாங்க? வியாச முனிவர் ஜனமேஜயனுக்கு சொல்கிறாரு. அதே மாதிரி நைமிசாரண்யம் அப்படிங்கிற இடத்துல வந்து சூத முனிவர் வந்து சௌனகாதி முனிவர்களுக்கு சொல்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம், சரியா? அதே மாதிரி நாராயண மகரிஷி தான் வந்து நாரதருக்கு கதை சொல்லிகிட்டு இருக்காரு. இப்போ அதை தான் நம்ம இப்போ கேட்டுட்ருக்கோம். நாளைக்கு வந்து 11வது ஸ்கந்தம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.